பல்லாவரம் எம்எல்ஏவினுடைய மகனும் மருமகளும் இந்த கொடுமையை செய்திருக்கிறார்கள். இது குறித்து காவல்துறை கவலைப்படவில்லை, அரசு முன்முயற்சி எடுக்கவில்லை என்பதை இங்குள்ள தோழர்கள் அவர்களுக்கே உரித்தான வேகத்தோடு பதிவு செய்தார்கள். இரண்டே செய்திகளை உங்கள் முன்னால் நான் பதிவு செய்துவிட்டு நான் செல்லலாம் என்று எண்ணுகிறேன். ஸ்டாலின் நினைத்திருந்தால் செய்யலாம் என்று நினைக்கிறார்கள். ஸ்டாலினே நினைத்தாலும் கைது செய்ய முடியாது என்பதுதான் உண்மை. ஏனென்று சொன்னால் இந்த அரசு இயந்திரம் என்பது சாதி சார்பானது, இந்த அரசு இயந்திரம் என்பது மத சார்பானது. இந்த நிலையை எடப்பாடி இருக்கும் பொழுதும் இதுதான், ஜெயலலிதா இருக்கும் பொழுதும் இதுதான், ஸ்டாலின் வந்த பொழுதும் இதுதான். மேலே அவர்கள் பிடித்து கொண்டிருக்கிறார்கள் இந்த அரசு இயந்திரம், இவர்கள் மேலே உட்கார்ந்திருக்கிறார்கள். ஏன் காந்தியை சுட்டுக் கொன்றது யார் என்று கோட்சே என்று சொன்ன பொழுது அதை நீங்க இங்கே பேசக்கூடாது என்று சொன்ன அந்த இன்ஸ்பெக்டரை நமக்கு தெரியும். அதுபோல மதுவிலக்குக்கு எதிராக போராடிய பெண்ணை கன்னத்திலே ஓங்கி அறைந்த அந்த மிகப்பெரிய காவல் அதிகாரியை தெரியும். எனவே இந்த அரசு இயந்திரம் என்பது சாதி சார்பானது, மத சார்பானது. எனவே நாம் இவற்றை இந்த மோசமான நடவடிக்கைகளை எதிர்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் வாக்கு வங்கி என்று சொன்னார்கள். எந்த வாக்கு வங்கிக்கு ஆதரவாக இவர்கள் செய்கிறார்களோ அதுபோல ஒரு பரந்துபட்ட வாக்கு வங்கி இடைநிலை சக்திகள் அவர்கள்தான் இந்த விஷயங்களில் ஒரு ஊக்கத்தோடு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதில் உள்ள ஜனநாயக சக்திகளை, இடதுசாரி சக்திகளை, பட்டியலினத்தில் உள்ள அனைத்து அமைப்புகளையும் இது போன்ற அமைப்புகளில் தொடர்ந்து நாம் இணைத்து அதை அதை நோக்கி நாம் பயணித்தோம் என்று சொன்னால் இந்த அரசு இயந்திரம் என்பது ஆட ஆரம்பித்து விடும். அரசியல்வாதிகள் இவர்களுடைய வாக்கு வங்கி இல்லாமல் நாம் செய்ய முடியாது என்ற நிலை வரும் பொழுது உடனடியாக இவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என்ற அந்த திசைவழியை நோக்கி நாம் பயணம் செய்ய வேண்டும். தோழர்களே, சென்னையை பொறுத்தவரை தோழர் லட்சுமணன் இருக்கிறார். அவரோடு சேர்ந்து பல்வேறு அமைப்பு தோழர்கள் இங்கே இருக்கிறார்கள். நாங்கள் எல்லோரும் ஒருங்கிணைந்து ஜனநாயக சக்திகள், இடதுசாரி சக்திகள் மற்றும் விவசாய அந்த அமைப்பை சேர்ந்த எல்லோரும் இந்த பட்டியலின மக்களுக்கு ஆதரவாக அரணாக நிற்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்று கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். தோழர்களே, நன்றி, வணக்கம்.